எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
மக்களுடன் முதல்வர் முகாம் நால்ரோடு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. kumbakonam நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக நால்ரோடு அருகே உள்ள திருமண மண்டபத்தில் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாநகராட்சியில் உள்ள அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை, தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பொதுமக்களின் குறைகளை களைவதற்காக பங்கேற்றனர். மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மாநகராட்சி அதிகாரிகள், பகுதி மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். வானாதுறை பகுதியில் உள்ள குளத்தை சீர் செய்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு விட அந்த பகுதி மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி அதிகாரிகளிடம் மனு வழங்கினார்.
ஞானபண்டிதன் மனோகரன்.